நம்ம ஆண்டவர் முடிவில் துவக்கத்தை கொடுக்கிறவர். அல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், எனக்கு இந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஒன்றும் இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோபத்தில், அதாவது இந்த வாழ்க்கை இது எதுக்கு வேண்டாம், இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம்னு சொல்லி தவறான எண்ணங்களுக்கு போகிறார்கள். பிரியமானவர்களே, எனக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. இல்லை, அன்றைக்கு ஆகார் நாச்சியாரை விட்டு ஓடி போறான். எனக்கு ஒன்றுமே வேண்டாம்ப்பா, நான் ஓடுறேன்ப்பா, எனக்கு இங்கே என் வேலை முடிஞ்சிருச்சுப்பான்னு ஓடுறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆகாரே, நீ திரும்பி போய் உன் நாச்சியார் கையில் நீ அடங்கிருன்னு சொல்றார். அப்பொழுது எப்படி ஒரு வம்சமே உருவாகிறது. ஆபிரகாம், அந்த ஆபிரகாமினுடைய பிள்ளை இஸ்மவேல் மூலமாக ஒரு வம்சம் ஆசீர்வதிக்கப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது. அன்றைக்கு அவ ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம ஓடி போயிருந்தார்னா இது நடந்திருக்காது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களையும் பார்த்து கர்த்தர் அப்படியாக சொல்லுகிறார். முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, கர்த்தர் அதை தொடர செய்வார். ஃபுல் ஸ்டாப்பை கமாவை மாற்றுவார். நிறைய பேர் உங்க கணவன் மனைவி உறவு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், அவர் மாறவே இல்லை, அவ்வளோதான், இனிமேல் அவர் மாற மாட்டார், எனக்கு அவர் வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? இல்லை, உங்களுடைய முழங்கால் ஜெபம், உபவாச ஜெபம் உங்கள் கணவரை ஒரு ஊழியக்காரனாய் மாற்றும். அது பெண்களுடைய கரத்துல இருக்கு, உங்களுடைய கண்ணீர்ல இருக்கு, உங்க உபவாச ஜெபத்துல இருக்கு. அதனால முடிவுன்றது எதுவுமே இல்லை, ஜெபமே ஜெயம். முடிஞ்சிருச்சின்னு சோர்ந்து போகாதீங்க. முடிவை ஆரம்பமாய் மாற்றுங்க. ஜெபித்து ஜெபித்து ஜெயம் பெறுங்க. God bless you.